யோகாவில் இது ராஜ யோகா என்று அழைக்கப்படுகிறது. உடலில் உள்ள அத்தனை பாகங்களும் தன் செயல்பாட்டை தொடங்குகிறது. 12 நிலைகளை கொண்ட சூரிய வணக்கம் இப்போது 11ஆம் வகுப்பு மாணவர் அக்பர் அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இவர் யோகாசன போட்டிகள் பல போட்டிகளில் பங்கு பெற்று மாவட்ட, மாநில அளவுகளில் வெற்றி வாகை சூடியவர். நான் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. இது மிக கடினமான பயிற்சி. பயிற்சி இருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். நான் கிளாப் பண்ணுங்க. நீண்ட வருட பயிற்சிக்கு பிறகுதான் இந்த ஆசனங்களை செய்ய முடியும். இதை அட்வான்ஸ் ஆசனா என்று அழைப்பார்கள்.
நானே பண்ணி காமிச்சேன். இல்லை, நான் இல்லை பண்ணி இது மாதிரி தான் நானே கற்றுக்கிறேன்.
இவர் பல போட்டிகளில் வெற்றி வாகை சூடியவர். மிக கடினமான ஆசனம்.
நான் வீட்டில் போய் ட்ரை பண்ணி பார்த்து நாளைக்கு நியூஸ்
படுத்தினால்தான் செய்யக்கூடிய ஆசனங்கள். மாணவ செல்வங்கள் கரவொலி எழுப்பவும். அவர் நெடுநாள் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. கிளாப் பண்ணுங்கம்மா, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணுங்கம்மா.
எங்கள் பள்ளி மாணவ செல்வங்கள் அனைத்து துறையிலும் சிறப்பு மிக்கவர்கள் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். விளையாட்டு, படிப்பு, கவிதை, கட்டுரை. இது குண்டலினி.
நானே பண்ணுவேன் வீட்டில் அடிக்கடி.
மிக கடினமான பயிற்சிக்கு பின்புதான் இதை செய்ய முடியும்.